திருநெல்வேலி அருள்மிகு நெல்லையப்பர் காந்திமதி அம்மாள் கோவிலில் உள்ள தாமிர சபையில் நடராஜரின் ஆருத்ரா தரிசனம் விமர்சையாக நடைபெற்றது. ஏராளமானோர் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். சிவபெருமானின் பஞ்ச சபைகளில் ஒன்றான தாமிர சபை நெல்லையப்பர் கோவிலில் அமைந்துள்ளது. இங்கு மார்கழி மாத திருவாதிரை தினமான இன்று ஆருத்ரா தரிசன விழா சிறப்பாக நடைபெற்றது. இதையொட்டி அதிகாலையில் நடராஜ பெருமான் சபா மண்டபத்தில் பசு தீபாராதனை மற்றும் திருநடன காட்சி வெகு விமர்சையாக நடைபெற்றது. தாமிர சபையில் எழுந்தருளிய நடராஜமூர்த்திக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. பின்னர் சிறப்பு அலங்காரத்தில் தாமிர சபையில் எழுந்தருளி சிறப்பு பூஜைகள் தொடர்ந்து ஆருத்ரா தரிசனம் நடனம் நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கானோர் பங்கேற்று நடராஜரை தரிசனம் செய்தனர். தென்காசி மாவட்டத்தில் உள்ள குற்றாலநாத சுவாமி திருக்கோவிலில் மார்கழி மாத திருவாதிரை திருவிழா கடந்த நான்காம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. விழாவின் சிகர நிகழ்ச்சியான இன்று குற்றாலநாத சுவாமி சன்னதியில் உள்ள திருக்கூட மண்டபத்தில் ஆருத்ரா தரிசன தாண்டவ தீபாராதனை ஆனந்த பைரவி நாதஸ்வர இசையில் நடைபெற்றது. இவ்விழாவை காண தென்காசி மாவட்டத்தின் பல பகுதிகளிலிருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.